234 தொகுதியிலும் நின்று 117 இடங்களை பெற்றால்தான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து தனித்தமிழ் ஈழ அரசுக்கு பணி செய்ய முடியும் என்கிற அவசியம் இல்லை. 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்று அந்த பதவியின் ஊடாக மட்டும் தனித்தமிழ் ஈழ அரசுக்கு உதவி செய்ய முடியும் என்று இல்லை. குறைந்தபட்சம் இந்த நாட்டுடைய அதிகாரத்தை தீர்மானிக்கக்கூடிய எண்ணிக்கையில் கிடைக்க வேண்டிய தமிழ் தேசிய ஆளுமைகளாக இருக்கின்ற என் உறவுகள் கிடைத்தால், இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தால், இந்த நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தாலும், இந்திய நாட்டின் தலைமை அமைச்சராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய கொம்பனாக இருந்தாலும், கிடைத்த மக்கள் பிரதிநிதிகளை வைத்துக் கொண்டு என் ஈழ தமிழர்களுக்கான விடியலுக்கான அரசியலை, அவர்களுடைய ஜனநாயக போராட்டங்களுக்கான ஆதரவு அரசியலை என்னால் செய்ய முடியும்.